திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் அறம் செய்யாமல் இருக்கிறவங்கள பற்றி சொல்கிறாரு. இந்த உடலானது அழிஞ்சு போகக்கூடியது, அதை தெரிஞ்சுமே அறம் செய்யாமல் இப்படி அறிவில்லாமல் இருக்காங்க அப்படின்னு வைகிறார். ஒளிந்தன காலங்கள் ஊழியும் போயின, கழிந்தன கற்பனை நாளும் குறுகி பிழிந்தன போல தம் பேரிடர் ஆக்கை அழிந்தன கண்டும் அறம் அறியாரே அப்படிங்கிறார். இந்த உலகத்தில் எல்லாம் பிறந்த பல பல கோடி உயிர்களும் வாழுது, அப்புறம் நிலச்சிருக்காமல் ஒரு நாளைக்கு அழிஞ்சு போகுது. இந்த உலகமும் அது மாதிரி அழியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஊழிக்கால முடிவுலையும் முற்று அழிப்புன்னு சொல்லி நடக்குது. அது மாதிரி இந்த ஊழிக்காலம் பல நடந்தாலும் சொல்லி அப்புறம் நம்மளுடைய எண்ணங்கள் அது கற்பனையில் அது கழிஞ்சு போயிருக்காங்க. அந்த ஒவ்வொரு நாளும் அதை நம்ம அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு நினச்சே நம்மளுடைய நாட்களும் கழிஞ்சு போயிடுது. இந்த உடம்பானது என்ன செய்தான், சக்கை மாதிரி கரும்பை பிழிஞ்ச சக்கை மாதிரி நொந்து போய் ஒரு நாளைக்கு அழிஞ்சு போயிடுது. இப்படியெல்லாம் எல்லாமே அழியக்கூடியது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தால் கூட இந்த இந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, அறத்தை செய்யாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. அடுத்த பாடலில் அறமறியார் அண்ணல் பாதம் நினையும் திறமறியார் சிவலோக நகர்க்கு புறம் அறியார் பலர் பொய்மொழி கேட்டு மரம் அறிவார் பகைமணி நின்றாரே. அதாவது அறத்தை நினைக்காதவங்க சிவபெருமானது திருவடியை நெ நினைக்கக்கூடிய முறையும் அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க சிவலோகத்துக்கு பக்கத்தில் நெருங்கி கூட போக முடியாது. அப்படின்னு என்ன செய்வாங்க, அவங்க நரகத்துக்கு தான் போவாங்க அப்படிங்கிறார். அவங்க த அவங்களோடையே இருக்கக்கூடிய அந்த அறிவிலிகளுடைய பேச்சை கேட்டு அதில் அந்த அவங்க சொல்கிறதையே கேட்டு கேட்டு பாவங்களையே செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. அந்த பாவம் என்ன செய்யும், அவங்க வச்சுருக்க பொருளையும் கெடுத்து அவங்க பலரோட பகைமயத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் அறிவு இல்லாதவங்க அறம் செய்யாதவங்க இறைவனுக்கு பக்கத்துலேயே போக முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. அறம் என்னதுன்னா சிவபெருமான் தனது உள்ள தன்னுடைய விருப்பத்தை சொன்னது தான் அந்த ஆகமங்கள் மூலமாக சொல்லியிருக்காரு. அதை செய்யாமல் வேறு எந்த செய்யக்கூடிய வழிபாடும் அந்த அறத்தில் சேராது அப்படிங்கிறத. மரம் செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவங்க சிவபெருமானது மரக்கருணைக்கு, அதாவது நரகத்துக்கு போக அந்த தண்டனையத்தை இறைவன் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம அப்பர் பெருமான் நாலாவது திருமுறையில் சொல்கிறாரு, இறப்பவர்க்கு ஈய வைத்தார், ஈபவர்க்கு அருளும் வைத்தார், கறப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார் அப்படின்னு திருநாவுக்கரச பெருமான் சொல்கிறாரு. அதே கருத்தை தான் இங்கே நம்ம திருமூல நாயனாரும் சொல்கிறாரு. அறநெறி வந்து சிவநெறிக்கு இன்றியமையாதது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடலில் அறம் செய்யாதவங்களுக்கு வரக்கூடிய உடல் உபாதைகள் அதை பற்றி சொல்கிறாரு. இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பும் தர்மம் செய்யாதவர் தம் பாலதாகும். உருமிடி நாகம் ரோ உரோணி கழலை தருமம் செய்வார் பக்கல் தாளக்கிலாவே. அதாவது இந்த மார்பு சளி, அதனால் வரக்கூடிய இருமல், இரத்த குறைவால் வரக்கூடிய இரத்த சோகை, காச நோய், அப்புறம் கட்டி அதிக சூட்டினால் வரக்கூடிய உபாதைகளை, அந்த இதெல்லாம் எல்லா நோய்களும் தர்மம் செய்யாமல் வரக்கூடியவங்க அந்த உயிர்களை தேடி போகும். அதே சமயம் அந்த உயிர் பயத்தை தரக்கூடியதான அந்த இடி சத்தம், நாகப்பாம்பு, இதால் வர்ற துன்பங்கள், வாதம், அந்த கட்டி கழலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள், அது மாதிரி உயிருக்கு பயத்தை தரக்கூடிய அந்த இன்னல்கள், த அந்த இன்னலை தரக்கூடிய நோய்கள்லாம் தர்மம் செய்து வாழக்கூடியவங்க பக்கத்தில் கூட வராமல் போயிடும், அவங்க பக்கத்தில் வராது அப்படிங்கிற. தர்மம் செய்கிறவங்களுக்கு ஏற்படைய நிலையும் தர்மம் செய்யாதவங்களுக்கு என்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத சொல்கிறார் திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடலில் இப்படி அறம் செய்யாதவங்க கடைசியில் நரகத்தில் போய் தான் இருப்பாங்க அப்படிங்கிறாரு. பரவப்படுவார் பரமனை ஏத்தார், இரவலருக்கு ஈதலையாயினும் ஈயார், கரகத்தால் நீரட்டி காவை வளர்க்கார், நரகத்திலே நிற்றிரோ நிற்றீரோ நன்னெஞ்சி நீரே. இந்த உயிர்களெல்லாம் வழங்க வணங்கக்கூடிய பரம்பொருளான சிவபெருமானை வணங்காதவங்களும் தர்மம் கேட்டு வர்றவங்களுக்கு தாங்கிட்ட இருக்கிற ஏதோ மீதி இருக்கிறதையாச்சும் கொடுக்கணும், அப்படி கூட கொடுக்காதவங்க, ஒரு ஈ தலையளவு கூட கொடுக்க மாட்டாங்களாம். அப்படி இருக்கவங்களும் செடிக்கு அந்த கரகத்தால் நீரெட்டி, அந்த தண்ணி, கரகங்கிறது ஒரு செம்பில் தண்ணி எடுத்து கொண்டு போய் செடிகளுக்கு ஊற்றணும், அப்படி சிறிதளவு தண்ணி கூட ஊற்றி வளர்க்காதவங்களும் இவங்கெல்லாம் அவங்க தங்களை தாங்களே நல்லவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களாம். அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்களாம், இறந்ததுக்கப்புறம் நரகத்தில் போய் தான் நிற்பாங்க அப்படின்னு இந்த பாடலை சொல்கிறார் சிற்றம்பலம். அடுத்த பாடலில் தர்ம வழியில் நடக்காமல் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, தர்ம வழியில் நடக்கிறவங்க மட்டும்தான் இந்த விண்ணுலகத்துக்கு போக முடியும், வேறு யாரும் அங்கே போக முடியாது. தர்ம வழியில் நடக்காமல் இருக்கிறவங்க தன்னுடைய ஆசை வழியிலே தான், தன்னுடைய மனமோன போக்கிலே தான் போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ அதனால் அவங்களுக்கு என்ன செய்யும், நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அந்த அதனால் வினைகளும் வினை கூடிக்கிட்டே போகும். அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த மும்மலங்களும் இறைவனது திருவருளை போய் சேர விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். தர்ம வழியில் நட நடக்கிறவங்க அவங்க இந்த பிறவிக்கும் இனி பிறக்க போகும் பல பிறவிக்கும் நல்ல வினைகளை சேர்த்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற அறம் செய்கிறதுனால அந்த பிறவி துன்பமும் நீங்கும். அவங்க போய் நரகத்தில் போய் இருக்க மாட்டாங்க. வினைகள்லாம் கடந்து போயிடும். அந்த இறைவன் வந்து அவங்களுக்கு துணையாக இருப்பார். அறம் செய்கிறதுனால இறைவன் அவங்க கூடயே வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம். அறம் செய்யாதவங்க அந்த செல்வத்தின் பயன் என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. அவங்களுடைய உடம்பு அழியிறத பார்த்தும் கூட அறத்தை செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு இறைவனும் தெரிய மாட்டேங்குது. அந்த அறம் செய்யாதனால இறைவனை பற்றி அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு நோய்கள் வந்து தாக்கம் அதிகமாக இருக்கும். அவங்க நிற நரகத்தில் போய் தான் கடைசியில் இருப்பாங்க. அப்படி வினைகளை கடந்து நிக் வினைகளை கழிக்கிறதுக்கும் அவங்களுக்கு தெரியாது. வினை கழிஞ்சா தானே அடுத்த பிறவிக்கு வராமல் இருப்பாங்க. அதெல்லாம் தெரியாமல் இருக்காங்க. அந்த அறத்தை செய்யாமல் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.